தாத்தா, என்ன தாத்தா என்னத்தா பார்த்துன்னுக்கிறீங்க? இல்லை செல்வங்களே, நான் ஒரு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸுக்கு வந்தேன் என் மகளுடன். அவர்கள் டாடி உள்ளே உக்காந்துன்னு இருக்கிறோம் காருக்குள்ளே, நான் கடைக்கு போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு என்னை விட்டுட்டு போயிட்டாங்க. நான் அப்படியே காரில் உக்காந்துக்கின்னு பார்த்தாக்கா கண்ணெதிரில் சூரியன் என் கண்ணை குத்தி கொண்டிருக்கிறது, அதிக வெளிச்சமாக தோன்றி கொண்டிருக்கிறது. அப்போது அந்த சூரியனை பற்றி நான் சில ஆராய்ச்சி யோசனை இருந்தேன். பாரு, இந்த உலகத்திற்கெல்லாம் அகிலத்திற்கெல்லாம் ஒரே சூரியன் இருக்கிறது. அந்த சூரியன் பார்ப்பதற்கு இவ்வளவு பெரிதாக இவ்வளவு வெளிச்சமாக இருக்கிறது. அது வெகு தூரத்தில் இருக்கிறது. நம்மை சுற்றி இருக்கும் அகிலத்திற்கெல்லாம் அது காட்சி அளிக்க கொண்டு இருக்கிறது என்றால் அது எவ்வளவு மேலே இருந்தால் அவ்வளவு பரப்பளவிற்கு அது காண முடிகிறது காண முடிகிறது என்று யோசித்து கொண்டிருந்தேன். அப்போது எவ்வளவு மேலே இருந்தால் வெகு தூரத்தில் இருக்கும். அப்போது தான் அது அங்கிருந்து பிரபஞ்சத்திற்கு யூனிவர்ஸுக்கு ஒரு வெளிச்சத்தை கொடுத்துட்டு அந்த கண்ணுக்கு தெரிஞ்சுன்னு இருக்குது. அது எவ்வளோ தூரம் இருக்குதோன்னு யோசித்தா ரொம்ப தூரத்தில் இருக்கும். அப்போ தான் அவ்வளோ தூரத்துக்கு அது தெரியும். இப்போ அவ்வளோ தூரத்தில் இருக்கிறது நமக்கு தெரியுதுன்னாக்கா அது எவ்வளோ பெருசாக இருக்கணும். அது எவ்வளோ பெருசாக இருந்தாக்கா அவ்வளோ தூரத்தில் இருக்கிறது நம்மளால் பார்க்க முடியுது. எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பார்த்தா சொல்ல முடியாத அளவில் இருக்கும். ஏதோ விஞ்ஞானிகள் அதை கண்டுபிடிச்சி சூரியனுடைய டயமீட்டர் பெருசு, சைஸ் எவ்வளோ பெருசுன்னு சொல்லியிருப்பாங்க. அதே போல் ஒவ்வொரு கிரகத்துக்கும் சொல்லிக்கிறாங்க, பூமி எவ்வளோ பெருசாக இருக்குது, நிலா எவ்வளோ பெருசாக இருக்கிறது, இப்படி அப்படிலாம். இந்த சூரியனை பற்றி கூட சொல்லியிருப்பாங்க. இப்போத்துக்கு எனக்கு அந்த டைமென்ஷன் தெரியல. ஆனால் மனக்கண்ணில் நான் பார்த்துருக்குறேன். அது எவ்வளோ தூரத்தில் இருந்தாக்கா நமக்கு அது உலகத்துக்கு எல்லாத்துக்கும் காணப்படுகிறது என்றால், அவ்வளோ தூரத்தில் இருந்தால் இங்கிருந்து பார்க்க முடிகிறது என்றால் அது எவ்வளோ பெரியதாக இருக்கும், எந்த அளவில் எவ்வளோ உருண்டையாக இருக்கும் என்றால் பூமி எவ்வளோ பெருசாக இருக்குது.
அது கொஞ்சம் தூரத்துக்கு மேலே பார்த்தா தெரியுதில்ல, ஒரு சின்ன சின்னதாக தெரியுது. இது அவ்வளோ பெருசு தெரியுதுனாக்கா என்ன சைஸ் இருக்கும் அதுன்ட்டு யோசிச்சுருந்தேன். அதோடு இந்த நட்சத்திரங்களை பாருங்கள். இந்த நட்சத்திரங்களும் ஒவ்வொன்றும் ஒரு சிறிய அளவு, கடுகு அளவு, ஒரு மெழுகு அளவு தெரியுது என்றால் அது ரொம்ப தூரத்தில் இருக்குது. அது வந்து அந்த சிறிய அளவுக்கு தெரியுது என்றால் அது எவ்வளோ பெருசாக இருக்கும் ஒவ்வொன்றும். அவ்வளோ தூரத்தில் இருக்குது கண்ணுக்கு தெரியுதுனாக்கா அது எவ்வளோ பெரிய அளவில் இருந்தால் அது நமக்கு இப்போ இங்கேருந்து தெரியும். ஒரு சிறிய அளவில் இருந்து இங்கேருந்து கொஞ்சம் தூரமாக ஏதாவது பொருள் இருக்கிறத பார்த்தா அது நமக்கு கண்ணுக்கு தெரியுது, அப்படி சின்னதாக ஆ இருக்குது. அவ்வளோ பெ தூரத்தில் இருக்கிறது தெரியுதுனாக்கா அதனுடைய டேமேஜர் எவ்வளோ பெருசாக இருக்குன்ட்டு யோசிச்சுருக்கிறேன். ஆமாம் தாத்தா, யோசிங்க யோசிங்க, உங்களுக்கு இதே வேலையை போச்சு யோசிக்கிறது. நீங்கள் யோசித்தது எங்களுக்கு சொல்கிறது, நீங்கள் சொல்கிறத வந்து பற்றி நாங்களும் யோசிக்க ஆர நாங்களும் யோசிக்க ஆரம்பிச்சிடுறோம். ஆமாம்ல, அவ்வளோ அவ்வளோ சிறிதாக இருக்கிறது காணப்படுகிறது, அவ்வளோ சிறிதாக இருக்கிறது எப்படி காணப்படுகிறது என்று பார்த்தால் அது ஒரு விளக்கை போல வெளிச்சமாக இருப்பதனால்தான் அவ்வளோ தூரத்தில் இருப்பது நம்மால் கண்ணுக்கு காண முடிகிறது. ஒரு விளக்கை போன்று இருக்கிறது அப்படின்ட்டு நாங்களும் அடுத்த லெவலில் யோசிக்கிறது யோசித்து பார்த்துன்னுக்கிறோம் தாத்தா. ஆமாம் சொல்லுங்களே, விளக்கை போல இருக்கிறது, ஆனால் அது விளக்கு இல்லை என்று உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அது வெறும் பாறாங்கல், மிகவும் பெரிய பாறாங்கல். அதன் மேல் சூரிய வெளிச்சம் பட்டு அது நமக்கு பிரதிபலிக்குது, ரிஃப்ளெக்ட் பண்ணுது. அது மறந்துடாதீங்க. நட்சத்திரங்கள் எல்லாம் ஒரு சூரியனைப் போல ஒரு விளக்கு இல்லை. அகலத்திற்கெல்லாம் இருப்பது ஒரே ஒரு விளக்கு தான், அணையா விளக்கு. அணையா என்ன தாத்தா அணையா விளக்குன்றீங்களா? ஏன் சொல்லுங்களே, பாருங்கள், நமது உலகத்திலே ஒரு முக்கிய தலைவர்கள், ஒரு முக்கிய மனிதர்களுக்கு நாம் அணையா விளக்கை வைத்து அவருக்கு மரியாதை செலுத்தி கொண்டிருக்கிறோம். அப்பேற்பட்ட மனிதனுக்கு ஒரு விளக்கு வேண்டும் சொல்லிட்டு அந்த விளக்கு பாருங்கள், அணையா விளக்கு என்று எப்போதும் எரிந்து கொண்டு இருக்கும். ஆனால் அதில் வந்து இந்த கேஸ் ஆயிடுச்சுன்னு வச்சுங்கோ, எண்ணெய் ஆயிடுச்சுன்னு வச்சுங்கோ, அது அணையா விளக்காக இருக்குமா? அணைந்து விடும். அதற்காக அதை நிற அதை அமைத்தவர்கள் அந்த கேஸோ அது எது எதனால் எரிகிறது, அது ஆய்விடாமல் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். பாருங்கள், அந்த மனிதனுக்கு நாம் ஒரு விளக்கை வைத்து அவர் மரியாதை செய்து வைத்துக்கொள்வோம். நாமும் அந்த மனிதர்களை போன்றவர்கள் தான். இறைவனுக்கு மிகவும் பிரியமானவர்கள். நமக்கும் இறைவன் ஒரு அணையா விளக்கை வைத்து கொண்டிருக்கிறார். நாம் உயிரோடு இருக்கும் போதும் சரி, இறந்து விட்டாலும் சரி, அந்த விளக்கு நமக்கு இருக்க வேண்டும் என்று சூரியனை படைத்திருக்கிறார். இந்த அணையா விளக்கை விட, மனிதன் படைத்த அணையா விளக்கை விட கடவுள் படைத்த அணையா விளக்கு நமக்கு எப்போதும் வெளிச்சத்தை வெளிச்சத்தை கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதற்காக சூரியனை படைத்திருக்கிறார். இது அணையா விளக்கா, அது அணையா விளக்கா? பாருங்கள், நான் இதை பற்றி பேசவில்லை. நமக்காக ஒரு அணையா விளக்கை வைத்திருக்கிறார் கடவுள். பாருங்கள், கண்ணுக்கு தெரிகிறதா அணையா விளக்கு? கடவுளுக்கு நம்ம மீது எவ்வளவு அக்கறை இருக்குது பார்த்தீர்களா? ஓகே செல்வங்களே, சூரியனை பற்றி அடுத்த வீடியோவில் மேலும் சொல்ல விஷயங்களை சொல்லுகிறேன். பாருங்கள், இந்த வீடியோ பாருங்கள். சரிங்க தாத்தா.